ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் ஆஷிக். பிரிட்டனை சார்ந்த ஹென்லி அண்ட் பார்ட்னர்ஸ் அப்படிங்கிற ஒரு நிறுவனம் உலகத்துடைய பவர்ஃபுல்லான பாஸ்போர்ட் எது அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிறதுக்காக ஹென்லி பாஸ்போர்ட் இண்டெக்ஸ் அப்படிங்கிற இந்த ஒரு ரேங்கிங் ரிலீஸ் பண்றாங்க. இதுல ஒரு நாட்டுடைய பாஸ்போர்ட்டை வச்சு எத்தனை நாடுகளுக்கு விசா இல்லாம டிராவல் பண்ணலாம் அப்படிங்கிறத பொறுத்து அந்த நாடுகளுக்கு ரேங்கிங் கொடுக்குறாங்க. ஸோ இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல அந்த ஹென்லி பாஸ்போர்ட் இண்டெக்ஸ்ல முதல் இடத்துல இருக்கக்கூடிய நாடு சிங்கப்பூர். சிங்கப்பூருடைய பாஸ்போர்ட்டை வச்சு நூத்தி தொண்ணூத்தி மூணு நாடுகளுக்கு ஃப்ரீயா விசா இல்லாம டிராவல் பண்ணிக்கலாம். அதே இது லாஸ்ட்ல இருக்கிறது நூத்தி ஐந்தாவது இடத்துல சிரியா இருக்காங்க. சிரியாவுடைய பாஸ்போர்ட்டை வச்சு வெறும் இருபத்தி ஏழு நாடுகளுக்கு மட்டும்தான் விசா இல்லாம டிராவல் பண்ண முடியும். இதுல நம்ம இந்தியாவுடைய ரேங்கிங் என்ன அப்படின்னா எழுபத்தி ஏழாவது இடத்துல இந்தியா இருக்காங்க. இந்தியாவுடைய பாஸ்போர்ட்டை வச்சு நம்ம வெறும் ஐம்பத்தி ஒன்பது நாடுகளுக்கு மட்டும்தான் டிராவல் வந்து பண்ண முடியும் விசா இல்லாம. ஸோ இப்போ உங்களுக்கான கேள்வி என்ன அப்படின்னா, ஹியூமன் டெவலப்மெண்ட் இண்டெக்ஸ்ல இந்தியாவுடைய ரேங்க் என்னன்னு தெரிஞ்சுன்னா மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. இதே மாதிரி நிறைய கரண்ட் அஃபேர்ஸ்க்கு காலையில எட்டு மணிக்கு நம்மளுடைய Adda two four செவன்ல கரண்ட் அஃபேர்ஸ் வந்து பாருங்க. Thank you.